வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் நம்ம தேர்ந்தெடுத்த புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரம் நம்ம புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய நிஃப்டி க்ளோசிங் வந்து என்னன்றது கொஞ்சம் முதல்ல ஒரு சின்ன அதை வச்சு நம்ம ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு போகலாம். 23,482 க்ளோஸ் ஆகிருக்குங்கிறத நான் போன வீடியோலேயே விவரமாக நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம டே க்ளோசிங்கில் பார்க்குறோம். அதே வீக்லி க்ளோசிங்கில் அதை மாற்றி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு என்கல்ஃபிங் கேண்டில், ஒரு பிக் கேண்டிலாகவும் நல்ல வால்யூமோடவும் இது ஏறி இருக்கிறத இந்த வாரத்தில் நம்ம பார்க்குறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அப்ரோச் மார்க்கெட்டில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இது வந்து சஸ்டைன் ஆகணும்னா, தொடரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி இருந்துச்சுன்னா தான் நமக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளை தரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அது 24,000த்தையோ இல்லை 24,610ஐயோ நெருங்கி செல்கிறதுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை தரும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னன்னா ஒரு பாசிட்டிவ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு இந்த இடத்துல, ஒரு பேஸ் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு எடுக்கக்கூடிய வகையில் ஒரு கேண்டில் இருக்குது இந்த வாரத்தினுடைய கேண்டில் அப்படிங்கிறது தான் நான் முதல்ல உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு முந்தின வாரம் அந்த அளவுக்கு இல்லை, அதுக்கு அடுத்த வாரமும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தராத அளவில் தான் இருந்திருக்கு. இந்த வாரம் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்குற அளவுக்கு மாற்றி அதனுடைய செயல்கள் இருக்குங்கிறது தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ இது கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரத்தில் நமக்கு இதுக்கு மேலே க்ளோசிங் வரத்துக்கான வாய்ப்புகள் கிடச்சதுன்னா நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பங்குகளும் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு என்ன தான் பாசிட்டிவாக இருந்தாலும் கூட நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டாக்குகள் இண்டெக்ஸினுடைய மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதனுடைய வேகம் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது இந்த வாரத்துக்கான புதிய தேர்வுகள், என்னுடைய தேர்வுகள் என்னென்ன புதிய பங்குகள் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் பங்கு ஜோதி லேப்ஸ். ஜோதி லேப்ஸ் 415 ரூபாயில் நமக்கு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கேண்டில் அண்ட் வால்யூமோட இந்த வாரம் க்ளோசிங் கொடுத்துருக்கு. நல்ல இறக்கத்தையும் கொடுத்து கீழே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து அதை திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. 356 அப்படிங்கிறது ஒரு கீழே நல்ல ஒரு பேஸ் சப்போர்ட். அதற்கு கீழே போகாமல் மெயின்டைன் பண்ணி இந்த வாரம் அழகாக கொண்டு வந்து 415 கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. என்னை பொறுத்தளவில் என்னென்னா 422க்கு மேலே அடுத்த க்ளோசிங், அடுத்து வரக்கூடிய வாரம் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா முதல் லெவலாக நமக்கு 477 அப்படிங்கிற லெவலுக்கு ஃபஸ்ட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். 422க்கு மேலே போச்சுன்னா தான் நம்ம இதில் முயற்சி பண்ணணும். 422 தொட்டுட்டு கீழே வந்துருச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக விட்டுறணும். 477 முதல் லெவல், அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 506 அப்படிங்கிறது இரண்டாவது லெவலாகும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 546 அப்படிங்கிற மூன்றாவது லெவலை நோக்கியும் ஜோதி லேப்ஸில் நமக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அந்த 422 அபவ் க்ளோசிங் வரும்போது மட்டும் முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது. மீண்டும் அது 356 நோக்கி மறுபடியும் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துடலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே பாருங்கள். இது என்னுடைய முதல் தேர்வு. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து விகார்ட் இந்தியா லிமிடெட். 386 இந்த வாரம் க்ளோசிங் போயிருக்கு. 344 ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்து அதற்கு மேலே போய் தான் வேகமாக மேலே போச்சு. மறுபடியும் அதே 344 கிட்ட வந்து தான் இந்த தடவையும் வந்து சப்போர்ட் எடுத்து போன வாரம் அந்த சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு தான் இப்போ இந்த வாரம் இந்த லெவலில் இருக்குது. ஸோ ஃபர்தராக இங்கேருந்து இது மேலே மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒரு பாட்டமாக தான் இந்த இடத்த நம்ம பார்க்கணும். இன்கேஸ் 344 பிலோ போயிடுச்சுன்னா நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. அப்படி ஒரு வேளை இந்த வாரத்தினுடைய ஹையை கட் பண்ணி இது மேலே போகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் 388ங்கிறது இந்த வாரத்தினுடைய ஹை, போன வாரமும் அதே லெவலில் தான் மேக்ஸிமம் போயிருக்கு. ஸோ 390க்கு மேலேன்னு வச்சுங்களேன், அதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட் லெவலாக நமக்கு 489 அப்படிங்கிற முதல் லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா 579 அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கும் இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு கிராஃபை ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த அளவுக்கு இது மேலே வந்து உங்களுக்கு கீழே இருந்து மேலே போய் அங்கேருந்து திருப்பி எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸையும் நம்ம பேஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த ப்ராஸ்பெக்டாக மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் வந்து யோசனை பண்ணி உங்களுக்கு இது திருப்தியாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இது என்னுடைய ரெண்டாவது தேர்வு. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து GPIL Godavari power Ispat limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாக்கு. இந்த 161 அதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியா. மேலே போனாலும் எங்கே போய் மேலே போனாலும் திருப்பி அந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வாரத்துக்கு முந்தின வாரமும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ வந்துட்டு அந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு வால்யூம் புஷ்ஷோட மேலே கொண்டு போய் தான் நிறுத்தியிருக்காங்க. 184இல் இந்த வாரம் அதற்கான க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு வேகம் 190 தாண்டி மேலே போக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு 205 முதல் லெவலாக நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 233 அப்படிங்கிற செகண்ட் லெவல் நமக்கு கோதாவரி பவர் இஸ்பாத் லிமிடெடில் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் கடக்கும்போது ஒரு புதிய உச்சத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது 277 அப்படிங்கிற இது வரைக்கும் இந்த இடத்துல, அதாவது குறிப்பிட்ட இந்த சில வருடங்களுக்கு உட்பட்டு போகாத இந்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இந்த 2-3 லெவலும் நமக்கு வாய்ப்புகள் இந்த இடத்துலேருந்து, ஏன்னா கீழே நல்ல ஒரு பேஸ் சப்போர்ட் எடுத்து போயிருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல தான் இப்போ இந்த சப்போர்ட்டும் எடுத்து இது நின்றுருக்கு. அதை உடச்சி கீழே போயிடுச்சுன்னா ரொம்ப வீக்னஸுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொடுக்கல அப்படின்னா இந்த 205 233 277 வாய்ப்புகளாக இருக்கும். இந்த 3 லெவலும் கண்டிப்பாக போயிடுன்ற நிலமையில நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு லெவலில் திரும்புது அப்படின்னா நம்ம சேஃப்டியாக எக்ஸிட் ஆகிறதுக்கும் நம்ம புத்திசாலித்தனத்தோடு நம்ம வேலை பார்க்குறதுக்கு தயாராக இருக்கணும், எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது என்னுடைய மூணாவது தேர்வு. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து தெய்வயானி இன்டர்நேஷ்னல் லிமிடெட். 181 இதனுடைய க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. 160 ஒரு நல்ல சப்போர்ட் ஏரியா. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கூட அந்த இடத்துக்கு வந்துட்டு 195க்கு போயிட்டு இப்போ திருப்பி இந்த 160 அடித்து மறுபடியும் 181 கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரீம் லெவலாக நான் 195 நான் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா 210 அதை கட் பண்ணிடுச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங் அப் மூவ் மேலே இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு மூன்றாவது லெவலாக 241 அடுத்த லெவலாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இதற்கு முன்னாடி 210க்கு மேலே க்ளோசிங் இல்லை அப்படிங்கிறத மனதில் வைத்துங்க. அந்த 210க்கு மேலே க்ளோசிங் போயிடுச்சுன்னா அந்த 241ன்ற லெவல் நமக்கு கிடைக்க வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டாக்கை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஸோ நல்ல சப்போர்ட் ஏரியாவிலேருந்து அது திரும்பி இருக்கிறதுனால நமக்கு இந்த மூன்று வாய்ப்புகளையும் இந்த ஸ்டாக்கு தருதா அப்படிங்கிறத நீங்களும் ஆராய்ந்து அதன் பிறகு முதலீடு செய்யுங்கள். இது என்னுடைய நாலாவது தேர்வு. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ரெட்டன் இந்தியா என்டர்பிரைசஸ் லிமிடெட். இதுலேயே பவரும் இருக்குது. ஸோ ஸ்டாக்னுடைய நேமை கரெக்டாக பார்த்துங்க. ரெட்டன் இந்தியா என்டர்பிரைசஸ் லிமிடெட். இந்த ஸ்டாக்னுடைய வேல்யூ வந்து இந்த 50 ரூபா அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருந்து அதை பிரேக் பண்ணி ரொம்ப வேகமாக மேலே போச்சு. மறுபடியும் அதே 50 ரூபாய் நெருங்கி வந்து இப்போது 60 ரூபா வரைக்கும் போயிட்டு 57 ரூபா 54 கிளாஸில் இந்த பர்டிகுலர் ஸ்டாக் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ 50 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சுன்னா வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இந்த ஸ்டாக்கில் இருக்குது. அப்படி வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா தொடர்ந்து மேலே ஏறக்கூடிய வாய்ப்பு எடுத்துக்கிச்சுன்னா இன்ட்ரீம் லெவலாக 66 அப்படிங்கிற முதல் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 77, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 93 அப்படிங்கிற மூன்றாவது லெவல் வரைக்கும் போகிறதுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா எல்லாமே இப்போ ஒரு பாட்டம்க்கு வந்திருக்கிறதுனால நமக்கு பிரேக் அவுட்டுன்னு இல்லாமல் பாட்டம் ஃபிஷிங் மாதிரி இப்போ நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து எப்படின்னா மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு லெவல்ஸையும் பிரேக் பண்ணும்போதும் நமக்கு பிரேக் அவுட்டில் எடுத்தோம். இப்போ ஒவ்வொரு லெவல்ஸாக கட் பண்ணி கீழே வந்துக்கிட்டே இருக்கிறதுனால எந்த இடத்துல பாட்டம் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த பாட்டமில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட முயற்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாக்குகளை தான் நான் இப்போ உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். தொடர்ந்து இப்படி இல்லாமல் இனி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளை தந்துச்சு அப்படின்னா நமக்கு இது வந்து ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய பங்குகளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் தேர்ந்தெடுத்ததை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீடுகளை இதில் கொண்டு போங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.